ஆர் வெங்கட்ராமனை எதிர்த்து ஓட்டு போட்டவங்க, தமிழர் அப்துல் கலாமை ஆதரிக்காதவங்க, ஜி.கே. மூப்பனார் முதுகுல குத்துனவங்க, இவங்க என்ன சிபி ராதாகிருஷ்ணன் மட்டும் ஆதரிக்கவா போறாங்க? அவங்க தெலுங்கு கோஷ்டி இப்ப தெலுங்குக்கு ஓட்டு போட போறாங்க. அம்மாவை சந்திப்பதற்காக முயன்றேன். ஆனால் அம்மாவை என்னால் சந்திக்க இயலவில்லை. அவர்கள் தமிழக மக்களுக்கு மட்டும் அம்மா அல்ல, இந்த உலகத்திற்கே அம்மாவான புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ் தமிழ் தமிழ்னு வைத்தியம் வாயும் உன் ஊட்டியும் உன் குடும்பத்தையும் உன்னுடைய வாரிசு 100 வாரிசுக்கு பணம் சேர்த்துறிய, வைத்த நப்பிரிய. ஒரு தமிழ நிக்கிறான் அன்னைக்கு துணை ஜனாதிபதிங்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. அப்ப அதுக்கு மட்டும் உன் பூர்வீகம் வாங்கி அந்த ஆந்திராக்காரனுக்கு ஓட்டு போடுவேன். இரண்டாம் முறை கலாம் தானே நிக்க விரும்பினப்ப அறிவாலயத்துல Pressmeet டை கூப்பிட்டு கலாம் என்றால் கலகம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு மனிதரை, ஒரு இஸ்லாமிய மக்கள் மதாந்திரம் இல்லாம இந்திய மக்கள் அத்தனை பேரும் வழிபடக்கூடிய அந்த மகானை கேவலப்படுத்தி திராவிட மாப்பிள்ளையும் பணம் கொடுக்கிறாரு, லாட்ரி மாப்பிள்ளையும் பணம் கொடுக்கிறாரு, லயோலா காலேஜும் பணம் கொடுக்குது, கிறிஸ்துவ மிஷினரிகளும் பணம் கொடுக்குது. அதை வாங்கிட்டு ஏதோ வாயில வந்து பேசிக்கிட்டு நீ அம்மா கிட்ட போய் உன் படம் ஓட்டுங்கிறதுக்காக கை கட்டிட்டு நின்னது, காவலன் படத்துக்கு பிரச்சனை வந்த உடனே கருணாநிதி காலில் போய் விழுந்தது, இப்ப இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு உடனே ஒரு வீரவசனம் பேசுறது. ஈவேராவையும் காமராஜரையும் நீங்க தூக்கி ஒரே பக்கம் நிறுத்துறீங்க அப்படின்னா அது ஒரு சாப்பிடுற பொருளையும் வேற ஒன்னையும் நீங்க ஒரு சமத்தட்டத்துல வைக்கிற மாதிரி அர்த்தம். எப்படி பொருந்துவாங்க? அதனால அங்க ஒண்ணு எடுத்து போடு, இங்க ஒண்ணு எடுத்து போடு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சேலம் மணிகண்டன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், மதுரை மாநாட்டில் விஜய் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி அதிமுக கூட்டணியில் அதிமுக வந்து பிஜேபிக்கு அடிமையாயிருச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. இத்தனை நாள் அதிமுக அதிகமாக பேசலாம்னு நினைச்சோம். இப்போ வந்து அதிமுகவையும் தாக்க ட்ரை பண்றாரு விஜய். இப்போ எப்படி எடுத்துக்கிறது?
அம்மாவை சந்திப்பதற்காக முயன்றேன். ஆனால் அம்மாவை என்னால் சந்திக்க இயலவில்லை. அவர்கள் தமிழக மக்களுக்கு மட்டும் அம்மா அல்ல, இந்த உலகத்திற்கே அம்மாவான புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னுடைய இந்த கோரிக்கையை ஏற்று அப்படின்னு வீரவசனம் பேசினார்ல, இப்ப 2-3 நாளா ஓடிட்டு இருக்குது. அதுதான் பதில். அவரை ஏதோ பாவம் அந்த தம்பிக்கு, ஜோசப் தம்பி வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்குது. இந்த வெளிநாட்டுல இருந்து கொடுக்குற கிறிஸ்துவ மிஷினரிகள் பணம், லயோலா காலேஜோட பணம், லாட்ரியோட பணம், மருமகனோட முதலமைச்சருடைய மருமகன் பணம், இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு முதல்ல ஒண்ணு நான் தெளிவா உங்க சேனல் மூலமா சொல்லிடுறேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக எப்படி கமலஹாசன் அப்படிங்கிற ஒருத்தர் தனக்கு எதிரி மாதிரி ஒரு நண்பனை உருவாக்குச்சோ, அவரும் வந்து பாத்தீங்கன்னா அவரு உலக நாயகன், நீங்க நடிக்கிறதுக்கு சொல்லியா கொடுக்கணும். டார்ச் லைட் எடுத்து அடிச்சாரு, டிவி ரிமோட்டை உடைச்சாரு. இவர் பேரை சொல்றப்பயே மு கருணாநிதியின் மகனாகிய நான் அப்படிங்கிறப்பயே 100 மைல் வேகத்துல ரிமோட்டை தூக்கி உடைச்சிட்டு, என்ன முடிவு பண்ணிட்டீங்களா, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு எல்லா குரங்கு வித்த குரலி வித்த எல்லாம் காமிச்சிட்டு அழகா இப்ப அதிமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டுகளை பிரிச்சு திமுகவுக்கு உதவி செஞ்சு ஒரு மறைமுக கூட்டாளியா இருந்து அவங்கள விமர்சனம் பண்ற மாதிரி எல்லாம் ஆக்டிங் விட்டு நவரசத்தை காமிச்சு தசாவதார நடிப்புலாம் நடிச்சுட்டு கடைசியா இருந்த 4 பேர் அந்த கட்சியில அவங்களையும் கொண்டு போய் ஒட்டு மொத்தமா அறிவாலயத்துல அடகு வச்சுட்டு ஒத்த எம்பியா வாங்கிட்டு இப்ப டெல்லியில பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த 2026 தேர்தலுக்காக திமுகவால் அறிவாலயத்தால் தயாரிக்கப்பட்ட கமல் 2.0 தான் விஜய் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இது நிறைய பேருக்கு இன்னைக்கு புரிய மாட்டேங்குது. இதை புரிஞ்சிக்காம அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்களும் பாஜக சில பேரும் விஜய் சோசப் தம்பி நம்மளோட வரணும், கூட்டணிக்கு வரணும் வரணும்னு அவர் ரொம்ப மயிலிறகால வருடி கொடுத்து இது பண்ணிலாம் பேசிட்டு இருக்கிறப்பயே வரமாட்டார், அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே வேற, அதனால இப்படி எதிர்பார்க்காதீங்க. ஒரு ஆக பெரிய கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து தனிப்பெரும்பான்மை அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி அதிமுக, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் அவர்கிட்ட கேட்காதீங்கன்னு நான் ஆரம்பத்துல இருந்தே அதிமுகவுடைய நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதான் நடந்திருக்குது. அவர் திமுகவோட ஒரு டப்பிங் வாய்ஸ், அறிவாலயத்துடைய டப்பிங் வாய்ஸ். அவருக்கு பணம் கொடுக்கறது நம்ம திராவிட மாப்பிள்ளையும் பணம் கொடுக்கிறாரு, லாட்ரி மாப்பிள்ளையும் பணம் கொடுக்கிறாரு, லயோலா காலேஜும் பணம் கொடுக்குது, கிறிஸ்துவ மிஷினரிகளும் பணம் கொடுக்குது. அதை வாங்கிட்டு ஏதோ வாயில வந்து பேசிக்கிட்டு, எனக்கு வந்து இந்த சூரியன் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரிஜினல் உலகத்துல உதிக்கிற சூரியனை பார்த்தாவே எனக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு நான் பிறந்த காலத்துல இருந்தே திமுக எதிர்ப்புள்ளவன் தான். இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் ஒரு பொறுப்புல இருக்கிறவர் போய் அங்கிள் அங்கிள் எல்லாம் பேசிக்கிட்டு ஏன்னா பாஜகவை விமர்சனம், நீ தான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு உன் வேலையை பார்த்துட்டு போங்க, வந்து அதை விட்டுட்டு வந்து தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறது, விசில் அடிச்சான் பசங்களை வச்சுட்டு. நான் தான் அன்னைக்கு சொன்னேனே, அது வந்து ரசிகர்கள் பார்க்க வந்த கூட்டம், நீங்க ஜெயிச்சுட்டு போங்க, தனியா நின்று ஜெயிச்சுட்டு போங்க. ரேம்ப் வாக் முடிக்கிறாரு, முடிச்சுட்டு இந்தாண்ட திரும்புறதுக்குள்ள அந்த பக்கம் எல்லாம் அபீட் ஆயிட்டான். நீ ஒரு அரசியல் கட்சி தலைவரா பரிணாமம் எடுத்திருந்தீங்கன்னா என்ன சொல்ல போறீங்கன்னு உன் பேச்சை கேட்கறதுக்கு இருக்கணும். 93ல நான் கல்லூரியில சட்டக்கல்லூரியில முதலாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறதா நினைவு. வைகோ திமுகவுல இருந்து பிரிஞ்சு சேலம் வந்திருந்தாரு. கிட்டத்தட்ட சொல்ல போனீங்கன்னா சேலம் மாவட்டமே ஒரு 6 அடி பூமியில இருந்து கீழே இறங்கிடுச்சு. அந்த அளவுக்கு மாபெரும் கூட்டம்.
ஓ! ஓ!
அது அது வைகோவை பார்க்க வந்த கூட்டம் இல்லை. என்ன வைகோ என்ன Cinema நடிகரா இல்ல ஆணழகனா? ஆனா வந்து அவரோட பேச்சை கேட்க திரண்ட கூட்டம். அந்த மாதிரி இவர் வந்து இந்த Cinema நடிகர் ஜோசப் விஜய் பாக்குறதுக்கு வந்த கூட்டம். நின்னு ஒரு அதுக்காக நான் அவரோட இதை குறைச்சு மதிப்பு இல்லை. ஒரு சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு வந்து ரியல் சூப்பர் ஸ்டார். ஆனா வந்து மறுபடியும் பார்த்தல எங்க பாஷா பாயும் பழைய சூப்பர் ஸ்டார்னு கூலி படத்துல நிரூபிச்சிட்டாரு, அது வேற விஷயம். அதனால அவருக்கு ஒரு 8 முதல் 10% ஓட்டு கிடைச்சு அது மூலமா வாக்கு பிளந்து திமுகவுக்கு ஆதாயம் பண்ணிட்டு, இப்ப எப்படி எல்லா ஆதாயம் பண்ண கமலஹாசனுக்கு வருஷத்துக்கு 2 படம் கொடுத்து இப்ப அவங்க திமுக உதவி பண்ணி நல்லா சம்பாத்தியத்துக்கு சம்பாத்தியம். கமல் படத்தை போய் இந்த தக்குலக்கா, அதை பார்த்தவன் தற்கொலை பண்ணிக்குவான். அந்த மாதிரி ஒரு மோசமான படத்துலயும் லாபகரமான சம்பளம் கொடுத்து அவரை எப்படி பயன்படுத்திக்கிச்சோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு உதவி புரிஞ்ச உடனே ஒருவேளை நாளைக்கு தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்துன்னா வருஷம் 3 படம் சன் பிக்சர்ஸ், வருஷம் 3 படம் பாத்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவி அப்படின்னு விஜய்க்கு வாழ்வு கொடுக்கறது தான் இவங்களுடைய உள்ளார்ந்த திட்டம். அதுக்கு வந்து கருவியா இறங்கி அந்த வேலையை கணக்கச்சிதமா செஞ்சிட்டு இருக்கிறார் தம்பி சோசப்.
சார், இப்போ விஜய் எடுத்துக்கிட்டா அவர் வந்து விமர்சிக்கிறது வந்து பாஜக விமர்சிக்கிறாரு அப்படின்னும் போது, ஆனா அதிமுக என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட இருக்கிறதுனால தானே அதிமுக விமர்சிக்கிறாரு. அந்த வகையில பார்க்கும்போது தன்னுடைய கூட்டணிக்கு வந்து அதிமுக வரல, அதனாலதான் விமர்சிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரோ, இல்ல அதிமுக தலைவர்களும் விஜய் நம்ம கூட வரல, அதனால மறுபடியும் அவர் வந்து தனியா போக போறாருன்னு தெரிஞ்ச பின்னாடி விமர்சிக்கிறாரு. ஸோ நம்ம கூட்டணிக்கு வந்திருந்தா நம்ம விமர்சிக்க மாட்டோம், கூட்டணி வராதனால விமர்சிக்கிறோமா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அவர் வந்திருக்க மாட்டார். நான் தான் சொல்லணும் தம்பி, அவருடைய அடிப்படை நோக்கமே பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவா ஓட்ட பிளந்து திமுக வந்து ஜெயிக்க வைக்கிற நோக்கம் இருக்கிறவர் எப்படி அண்ணா திமுகவோட கூட்டணிக்கு அவர் வருவார்? Point number 1. ஆரம்பத்துல அன்அபிஷியலா அவர் அண்ணா திமுகவோட சில பேச்சுவார்த்தைகள் நடத்தினாரு. அப்படி ஒரு தோற்றத்தை தான் நம்மளை நம்பணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணா திமுக கிட்ட வந்து வாய்ப்பே இல்லாத, சாத்தியம் இல்லாம 110 சீட்டு எங்களுக்கு சரிபாதி கொடுங்க, நீங்க 2.5 வருஷம் துணை முதலமைச்சர், நான் 2.5 வருஷம் துணை முதலமைச்சர் இவருடைய சதிச்செயலை புரிஞ்சுக்கிட்ட திரு எடப்பாடி பழனிசாமி, நீங்க ஏங்க கஷ்டப்பட்டு போய் 110 தொகுதியில் என்ன துணை முதலமைச்சர் அப்புறம் 2.5 வருஷம் முதலமைச்சர் ஆகணும், தனியா போய் 234 நெல்லு தம்பி நின்று நீயே ஜெயிச்சுட்டு போ அப்படின்னு அவர் அனுப்பிச்சு விட்டாரு. அவர் என்னன்னா பாஜகவை நேரடியாக சொல்லி அந்த ஓட்டை பிரிக்கணும்னு பாக்குறாரு. அண்ணா திமுகவை அமைதியா இருந்து அந்த ஓட்டை கபலீகரம் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாரு. அவருடைய நோக்கமே திமுகவுக்கு எதிரான அண்ணா திமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகளும் அண்ணா திமுக வாக்கையும் குறி வச்சு தான் பிரிச்சு திமுகவை கொண்டு போய் உதயநிதியை வந்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிற திட்டத்துக்காக இறக்கி விடப்பட்டவர். அவர் எப்படி அண்ணா திமுகவோட கூட்டணிக்கு வருவார்னு நீங்க சொல்றீங்க. அதனால அது பேஸ்லெஸ். நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க 2020 ஆனா ஜெயிக்க போறதில்லை, எழுதி வச்சுக்கோங்க. இதே இப்ப இருக்கிற அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க தலைமை வைக்கிற அண்ணா திமுக பாஜக இதுல பாமகவுல பாத்தீங்கன்னா அநேகமா பனையூர் பாமக இல்லைன்னா தைலாபுரம் பாமக, 2 பாமகவும் வரலாம், இல்ல ஏதோ ஒரு பாமக உறுதியா டாக்டர் அன்புமணி தலைமையில் இருக்கிற பாமக வரும். இந்த கூட்டணி மற்ற தலைவர்கள் இருக்கிற தலைவர்களோட கூட்டணியே 170 இடத்துல வெற்றி பெறும். அதனால விஜய் அம்பலப்பட்டு போக போறாரு. ஆனா ஒண்ணு, திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த முறை ஆட்சி அமைச்சார்னா இந்த பெருந்தன்மையெல்லாம் இல்லாம Cinema ஃபீல்டை எப்படி இப்ப தன்னுடைய கையகப்படுத்தி வச்சிருக்குதோ திமுக, அந்த மாதிரி Cinema பக்கம் தன்னுடைய அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச பார்வையாவது திருப்பணும் திரு எடப்பாடி பழனிசாமி.
இப்போ எடப்பாடி பழனிசாமி இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசும்போது என்ன சொல்லுவாருன்னா, மெர்சல் படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்ப நான் வந்து அவருக்கு வந்து உதவி பண்ணி தந்தேன், அந்த சர்டிஃபிகேட் இப்போ விலங்குகள் பிரச்சனை இருக்கும்போது நான் சர்டிஃபிகேட் வாங்கி தந்தேன், அதை நம்ம பேசி நம்ம வந்து அவரை வந்து சிறுமைப்படுத்த, ஆனா அவங்க வந்து நன்றி மறந்து இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல.
அதுதான் பழுத்த அரசியல்வாதி, ஒரு 50 ஆண்டு அரசியலுக்கு சொந்தக்காரரு, ஒரு ஒரு பண்பட்ட பழுத்த ஒரு அரசியல்வாதி எப்படி பேசணுமோ அவர் அந்த மாதிரி பேசுறாரு. நீ அம்மா கிட்ட போய் உன் படம் ஓட்டுங்கிறதுக்காக கை கட்டிட்டு நின்னது, காவலன் படத்துக்கு பிரச்சனை வந்த உடனே கருணாநிதி காலில் போய் விழுந்தது, இப்ப இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு உடனே ஒரு வீரவசனம் பேசுறது, இதெல்லாம் வந்து அவரு முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. அவரை ஒரு Pressmeet முதல்ல சந்திக்க சொல்லுங்க. ஒரு அரசியல்வாதியோடைய அடிநாதமே பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். இவரோட மொத்த வீக்னஸ் என்னன்னா, படத்துல எப்படி பக்கம் பக்கமா பேசி நல்லா மனப்பாடம் பண்ணி அதை அப்படியே வசனமா டைலாக் பேசுறாரோ அதைத்தான் பேசுறார். பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு ஒரு அடிப்பட்ட துணிவு கிடையாது முதல்ல. ஏன்னா அவங்க பல்வேறுபட்ட கேள்வி கேட்பாங்க. நம்ம துண்டுச்சீட்டு நாயகர்கிட்டே கேள்வி கேட்டா அது செட்டப் ஏற்கனவே எழுதி கொடுத்துருவாங்க. அந்த கேள்வி மட்டும் கேட்பாங்க. சார் நீங்க துபாய் போயிட்டு வந்தீங்களா, துபாயில சீதோஷ்ண நிலை எப்படி இருந்தது? மிக சிறப்பாக இருந்தது. சார் துபாயில நம்ம இந்திய உணவுகள்லாம் கிடைக்குதா? நான் நல்ல இட்லி தோசை இந்த மாதிரி கேள்வி தான் கேட்பாங்க. பெரிய அதுவும் மூத்த பீத்த பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி பார்த்தீங்கன்னா இப்படித்தான் கேட்பாங்க. அந்த மாதிரியாவது பிரஸ் சந்திக்கிறதுக்கு ஒரு துணிவு இருக்குதா? அவர் எழுதி கொடுக்கறது படிக்கிறார், ஒரு கொள்கை கிடையாது. முதல்ல ஒண்ணு கேட்கிறேன், என்னோட என்ன கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னா இதே ஒரு அபத்தமா இல்ல? உன் கொள்கை எதிரி தான் உன் அரசியல் எதிரியா இருப்பான், அரசியல் எதிரி தான் கொள்கை எதிரியா இருப்பான்.
கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரி.
அப்ப அரசியல் எதிரி வேறு கொள்கை எதிரி வேறுனா அரசியல் எதிரி திமுகவோட நாளைக்கு கூட்டணி வச்சுக்குவியா? இதே ஒரு பிதற்றல், அதாவது எதையாவது பேசணும் வித்தியாசமா பேசணும் அப்படிங்கிறதுக்கு தென்னை மரத்துலயும் ஒரு குத்து, பனை மரத்துலயும் குத்துன்னு அஞ்சலை அம்மாளை தூக்கி ஒரு பக்கம் போட்டுக்க, ஒரு பக்கம் வேலு நாச்சியாரை தூக்கி போட்டுக்க, காமராஜர் ஈவேராவையும் ஒரு தட்டுல முதல்ல வைக்க முடியுமா? காமராஜர் இந்த நாட்டுக்காக முதலமைச்சரா இருந்து நானெல்லாம் உண்மையாலுமே எனக்கு வெள்ளை சட்டை போட்டுட்டு தெரியறதுக்கு காரணமான என் அப்புச்சி காமராஜர் குடிக்க சொல்லி தராம எல்லா பிள்ளைகளையும் படிக்க சொல்லி கொடுத்தாரு. கல்விச்சாலைகளை திறந்து வச்சாரு, அணைகளை கட்டினாரு, பாடசாலைகளை திறந்து வச்சாரு. அதுல போய் படிக்கிற புள்ள வெறுவை தோடுறதா நான் எப்படி படிப்போம் அப்படின்னு கஷ்டப்பட்டு இன்னைக்கு மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சாரு. அப்படிப்பட்ட காமராஜர் 11 ஆண்டுகள் கொடுத்த பொற்கால ஆட்சி கொடுத்த காமராஜர் ஈவேரா பேசுனது எல்லாம் வந்து பெண்களுக்கு எதிரானது. ஈவேரா பேசுனது இங்கெல்லாம் சுத்திட்டு இருப்பானுங்க. ஈவேரா மாதிரி சுதந்திரம் ஒரு கருப்பு நாள், வெள்ளக்கார துறைகளே எங்களை விட்டு போயிடாதீங்க, நீங்க தான் எங்க நாட்டை ஆளணும் அப்படின்னு கேட்டவரு. பெண்களுக்கு கர்ப்ப பையெல்லாம் இருக்கக்கூடாது, ஆம்பளைங்க மாதிரியே நீங்க கிராப் வச்சுக்கணும், பிடிச்ச ஹோட்டல்ல எப்படி பிடிச்ச பதார்த்தத்தை போய் சாப்பிடுறீங்களோ அந்த மாதிரி யாரோட வேணாலும் நீங்க போய்க்கலாம் அப்படிங்கிறது. திருக்குறள் தங்கத்தட்டில் வைச்ச மலம் அப்படின்னு சொன்னது, சிலப்பதிகாரம் ஒரு தேவடியா காப்பியம் அப்படின்னு சொன்னவரு. அவரு வாயை திறந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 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 குடும்ப கலாச்சாரத்துக்கு தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான பேச்சு பேசினவரை ஒரு பக்கம் அவர் ஏதோ பெரிய தலைவர் மாதிரி தூக்கி வச்சு கொண்டாடுற ஈவேராவையும் காமராஜரையும் நீங்க தூக்கி ஒரே பக்கம் நிறுத்துறீங்க அப்படின்னா அது ஒரு சாப்பிடுற பொருளையும் வேற ஒன்னையும் நீங்க ஒரு சமத்தட்டத்துல வைக்கிற மாதிரி அர்த்தம். எப்படி பொருந்துவாங்க? அதனால அங்க ஒண்ணு எடுத்து போடு, இங்க ஒண்ணு எடுத்து போடு, அப்புறம் அதுல கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நான் ஏத்துக்க மாட்டேன். அப்ப ஈவேரோட மத்த கொள்கை ஏத்துக்குவேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் தம்பி சோசப்பு கேட்கிறேன், நம்மில் அதாவது நமக்கு எதிரிகள் அப்படின்னு ஈவேரா குறிப்பிட்டது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பெயிண்ட் அடிக்கிறானுங்க.
ஏதோ தமிழனுடைய இந்த கலாச்சாரமே ஈவேரா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாட்டுல தொடங்குச்சு, அதுக்கு முன்னாடிலாம் கோமணமே இல்லாம நம்ம சுத்திக்கிட்டு இருந்த மாதிரி சொல்றாங்கடா. அவர் கேட்ட ஒரு கேள்வி, நம்முடைய எதிரிகள் பார்ப்பனர், நம்மிலும் கீழோர், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியன் அப்படின்னு 4 பேர் ஈவேரா குறிப்பிட்டு சொன்னார். அதுல இந்த நம்மிலும் கீழோர் அப்படின்னு அவர் யாரு குறிப்பிட்டு சொல்றார்? தாழ்த்தப்பட்ட சகோதரர்களை சொல்றார். இப்படிப்பட்ட முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஒரு மனிதனை வந்து கேவலப்படுத்துறதுக்காகவே ஒரு மனிதனுக்கு எதை எதை கற்பிக்க கூடாதோ இவ்வளவையும் கற்பிச்சவர் வந்து எங்க தமிழர்களின் தந்தை அப்படின்னு ஒரு கூட்டம் எடுத்து கொண்டாடுது. அது அது காலத்தின் கோலம். அந்த அப்படிப்பட்ட ஒரு மனிதரையும் காமராஜரையும் கொண்டு போய் வச்சுட்டு எல்லாத்துலயும் எடுத்து மிக்சியில் எடுத்து போட்டாரு, நாம ஒரு புது கொள்கைன்னு கொண்டு வரோம்னு. ஒரு கொள்கையே இல்லாத Cinema வில் அரிதாரம் பூசின தம்பி விஜய் வந்து திமுகவுக்கு நல்லது பண்ணணுங்கிறதுக்காக இப்ப ஒரு அரிதாரம் கட்டிட்டு வந்து மக்களை ஏமாத்துறார். விஜய்க்கு வந்து போடுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஒரு 10% ஓட்டு, அது வந்து செல்லாத ஓட்டு. திமுகவை மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வரணுங்கிறத தமிழக மக்கள் வந்து இதுக்காகத்தான் விஜய் களத்தில் இறக்கப்பட்டாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரை புறக்கணிக்கணும், தமிழ் தேசிய அதிபரை புறக்கணிக்கணும். போட்டிங்கிறது இங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் வேண்டுமா, 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமா மக்கள் கடைசி ஒரு மாசத்துல அப்படிதான் ஓட்டு போட போறாங்க. விஜய் வந்து வெற்றிகரமா படுதோல்வி அடைய போறார்.
இப்போ 2026க்கான தேர்தல் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. அதை பத்தி பேசும்போது ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழர் என்ற முகமூடி போட்டுக்கிட்டு இங்க வந்து தமிழர்களை ஏமாத்த பாஜக வருது அப்படின்னு பேசியிருக்காரு.
ஏண்டா காலகாலமா தமிழனை வச்சு வயிற்று பிழப்பும் அரசியல் பிழப்பும், தமிழா இன உணர்வுகள், தமிழா சோற்றால் அடித்த பிண்டமே, வடக்கு வாழுது தெற்கு தேயுது, ஹிந்தி வளருது தமிழ் தேயுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் மும்மொழி திட்டத்தையும் ஹிந்தியை வச்சு சொல்லி கொடுத்துட்டு, நீ உங்க மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய மகள் நடத்துற செந்தாமரை நடத்துற ஸ்கூல்ல தமிழ்ல பேசுனீங்கன்னா ஃபைனு ஹிந்தி அங்க கட்டாயமா இருக்குது. இவ்வளோ வேஷமும் போட்டுட்டு ஆர் வெங்கட்ராமன்கிற பச்சை தமிழர் இன்னைக்கு வந்து காமராஜர் மந்திரி சபையில அமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய RV அவர்கள் துணை ஜனாதிபதிக்கு போட்டப்பையும் அவரை எதிர்த்து ஓட்டு போட்டவன் திமுக காரன். ஆனா பொழப்பு தமிழை சொல்லி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய APJ Abdul Kalam ஐயா அவர்கள் முதல் முறை அவர் நிக்கிறப்ப பாஜகவோடு கூட்டணியில் இல்லாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலாம் என்ற பெருமகனை ஆதரித்து ஓட்டு போட்டது. இரண்டாம் முறை கலாம் தானே நிக்க விரும்பினப்ப அறிவாலயத்துல Pressmeet டை கூப்பிட்டு கலாம் என்றால் கழகம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு மனிதரை, ஒரு இஸ்லாமிய மக்கள் மதாத்திரம் இல்லாம இந்திய மக்கள் அத்தனை பேரும் வழிபடக்கூடிய அந்த மகானை கேவலப்படுத்தி அவரை போட்டியிலிருந்து ஓட வச்சது இதே திமுக. GK Moopanar நீங்களா கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல, கருப்பையா மூப்பனார்னு இன்னைக்கு அமைதியான அரசியல் நடத்திட்டு இருக்கிறார் GK Vasan. அவருடைய தந்தை காமராஜரின் ஒரு வழித்தொண்டர், எளிமையான நேர்மையான ஒழுக்கமான அரசியல் நடத்தினவர். இந்திரா காந்தி காலத்துல ஆகட்டும், இந்தியாவுல எங்க காங்கிரஸ் கட்சியில பிரச்சனைனாலும் அவர் தான் அனுப்புவாங்க. வாஜ்பாயுடைய அரசாங்கம் 13 நாள்ல கவிழ்ந்ததுக்கு அப்புறம் மூப்பனார் அவர்களை தங்க தாம்பாளத்தில் வச்சு பிரதமர் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு வந்தப்ப அந்த வாய்ப்பை கெடுத்த அந்த புண்ணியவான் கருணாநிதி. ஒரு தமிழர் ஆர் வெங்கட்ராமனை எதிர்த்து ஓட்டு போட்டவங்க, தமிழர் அப்துல் கலாமை ஆதரிக்காதவங்க, GK Moopanar முதுகுல குத்துனவங்க, இவங்க என்ன சிபி ராதாகிருஷ்ணன் மட்டும் ஆதரிக்கவா போறாங்க? அவங்க தெலுங்கு கோஷ்டி இப்ப தெலுங்குக்கு ஓட்டு போட போறாங்க.
சரி.
அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு நல்லா சொல்லியிருக்கிறாங்க. தெலுங்கு கோஷ்டி தெலுங்குக்காரனுக்கு ஓட்டு போட போறாங்க. அந்த அந்த ஆள் ஒரு நக்சலைட் பின்புலம் உள்ளவர். நீ ஒரு ஓட்டுக்கு 2 ஓட்டு போட்டுக்க, அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் தோக்க போறது கிடையாது. தமிழன் பேரை சொல்லி தமிழனால பொழப்பு நடத்தி தமிழனை வயிற்றுல அடிச்சு காவிரி உரிமையை விட்டு கொடுத்து கச்சத்தீவை தாரை வார்த்து தமிழனுக்கு தொடர்ந்து நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி எல்லா ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கறது முதற்கொண்டு அத்தனை துரோகத்தையும் பண்ணிட்டு வாய்ச்சாலத்தால் கொட்டி கிடக்கிற பணத்தை வச்சு மீடியாவை பாக்கெட்ல போட்டுக்கிட்டு ஒரு பொய்யான அரசியல் நடத்திட்டு இருக்கிற திமுகவை மக்கள் இனம் கொள்ளுவாங்க. 2026ல அரபிக்கடலை தூக்கி எறிவாங்க திமுக.
இப்போ திமுக சைடுலேருந்து பாஜக மேல என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, ஒரிசால போய் பேசும்போது தமிழர்கள் வந்து ஆளக்கூடாது, தமிழர்களுடைய பாண்டியன் பாபு வந்து தமிழ்நாட்டை ஒரிசாவை ஆளலாமா அப்படின்னு பேசுறாங்க. ஆனா இங்க வந்து தமிழர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்படின்னும் போது வேற வேற ஸ்டேட்டுக்கு வேற வேற மாதிரி அரசியல் பண்றாங்க, தமிழர்களை அங்க வந்து இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
அதாவது இப்படியே தான் திசை திருப்பி இப்படியே தான் குளிர்காய கேடுகட்ட திமுக. அது பிரதமர் பேசினதையும் நான் தான் கேட்டேன். இந்த கோயிலினுடைய சாவி தமிழ்நாட்டில் உள்ள பாண்டியன் கையில் இருக்குது அப்படின்னா, ஒரிசாவுல இருக்கிற உங்களுடைய இதை வந்து அங்கிருந்து அதிகாரியா வந்த பாண்டியனுக்கு இவ்வளவு பெரிய பவரை கொடுத்துட்டு இது பண்றாங்களே அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கேட்டார். அவளே சரி நான் கேட்கிறேன், 8க்கும் 10க்கும் இடைப்பட்டவன் ராமச்சந்திரன் அப்படின்னு புரட்சி தலைவர் கேவலம் பேசிட்டு ஒரு இந்தியாவில் 2 கேரளங்கள் இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவர் கேவலம் பேசுனாங்களே. நான் கேட்கறது தமிழ் தமிழ் தமிழ்னு வைத்தியும் வாயும் உன் ஊட்டியும் உன் குடும்பத்தையும் உன்னுடைய வாரிசு 100 வாரிசுக்கு பணம் சேர்த்துறிய வைத்த நப்பிரிய ஒரு தமிழை நிக்கிறான் அன்னைக்கு. துணை ஜனாதிபதிங்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. அப்ப அதுக்கு மட்டும் உன் பூர்வீகம் வாங்கி அந்த ஆந்திராக்காரனுக்கு ஓட்டு போடுவேன். ஆனா பேசுறதெல்லாம் தமிழ். பிரதமர் அப்படி பேசுறதுல எந்த தவறும் இல்ல. எம்ஜிஆர் இவங்க பேசுனாங்களே, இதுக்கு என்ன பதிலோ அதுக்கு தான் அது என்னோட பதில்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.